இடைக்கால போர் நிறுத்தம் U N S C தீர்மானம் நிறைவேற்றம். பாலஸ்தீனியர்களுக்கு பெரும் நிவாரணம். இஸ்ரேலின் தாக்குதலை நிறுத்த கோரி முதன்முறையாக ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அண்மையில் ஐநா பொதுச்சபையில் கொண்டுவரப்பட்ட போர் நிறுத்த தீர்மானத்தை நூற்றி இருபது உலக நாடுகள் ஆதரித்து வெற்றி பெற வைத்தன. ஆனால் அந்த தீர்மானத்தை காலில் போட்டு மிதித்தது இஸ்ரேல். தற்போது ஐநா பொதுச்சபையை விட சற்று கூடுதல் இராணுவ அதிகாரம் படைத்த ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தாக்குதலை இடைக்காலமாக நிறுத்த கோரி தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது. இது இஸ்ரேலுக்கு பெரும் நெருக்கடியாக அமைந்துள்ளது. எனினும் முழுமையான போர் நிறுத்தம் என்ற வார்த்தை இந்த தீர்மானத்தில் இடம்பெறவில்லை. அதே நேரம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு, குடிநீர், எரிபொருள் கிடைக்கும் வகையிலும் அவர்களுக்கு சிகிச்சை கிடைக்கும் வகையிலும் சண்டையை நிறுத்த வேண்டும் என இந்த தீர்மானத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் தற்காலிக உறுப்பு நாடான மால்டா கொண்டு வந்த தீர்மானத்தில் என்னென்ன விஷயங்கள் சொல்லப்பட்டன என்பதை பார்க்கலாம். குழந்தைகள் மீதான வரம்பு கடந்த தாக்குதல்களை தீர்மானம் கண்டிக்கிறது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகள் முழுமையாக போய் சேரும் வரை, காயமடைந்தவர்களுக்கு உரிய சிகிச்சைகள் உறுதி செய்யப்படும் வரை, நோயாளிகள் உள்ளிட்ட காசாவை விட்டு வெளியேறுவதற்கு தகுதியானவர்கள் வெளியேறும் வரை காசா முழுவதும் உடனடியாக சண்டைகள் நிறுத்தப்பட வேண்டும். எரிபொருள் தடங்களின்றி முழுமையாக சென்று சேர வேண்டும். ஹமாஸ் மற்றும் பிற குழுக்களின் வசம் உள்ள குறிப்பாக குழந்தைகள் உள்ளிட்ட கைதிகள் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும். சர்வதேச சட்டங்களை இருதரப்பும் கடைபிடிக்க வேண்டும். மக்களை கட்டாயப்படுத்தி அவர்களின் இருப்பிடங்களில் இருந்து வெளியேற்றக்கூடாது. இந்த தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளனவா என்பதை ஐநா சபை தலைவர் அடுத்த கூட்டத்தில் அறிக்கையாக சமர்ப்பிப்பார் என அந்த தீர்மானத்தில் கூறப்பட்டுள்ளது. இதற்கு முன்பு நான்கு முறை ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் காசா போர் தொடர்பாக தீர்மானங்கள் கொண்டு வரப்பட்டன. காசா மீது தாக்குதல் நடத்த இஸ்ரேலுக்கு உரிமை உண்டு என்ற சரத்துகள் அடங்கிய தீர்மானங்களை ரஷ்யா மற்றும் சீனா ஆகிய நாடுகள் தங்களது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி தோற்கடித்தன. அப்பாவி பாலஸ்தீனியர்கள் மீதான தாக்குதலை தடுக்க கோரி போர் நிறுத்தம் கேட்டு கொண்டு வரப்பட்ட தீர்மானங்களை அமெரிக்கா தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி தோற்கடித்தது. இந்த முறை மால்டா கொண்டு வந்த தீர்மானத்தை ஆதரிக்காமல் அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் நாடுகள் வாக்கெடுப்பை புறக்கணித்தன. அதேபோல் போர் நிறுத்தம் என்ற வார்த்தையை சேர்க்க வேண்டும் என ரஷ்யா விதித்த நிபந்தனை ஏற்றுக்கொள்ளப்படாததால் ரஷ்யாவும் வாக்கெடுப்பை புறக்கணித்தது. எனினும் இந்த தீர்மானத்தை நிரந்தர உறுப்பு நாடுகளான சீனா, பிரான்ஸ் ஆகியவை ஆதரித்துள்ளன. இதேபோல் தற்காலிக உறுப்பு நாடுகளான Albania, Brazil, Ecuador, Gabon, Ghana, Japan, Malta, ஐக்கிய அரபு அமீரகம், மொசாம்பிக், சுவிட்சர்லாந்து ஆகிய நாடுகள் ஆதரித்து தீர்மானத்தை வெற்றியடைய செய்தன.
இந்த தீர்மானம் இஸ்ரேலுக்கு செக் வைக்கும் அதே நிலையில் கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்று கூறி ஹமாஸுக்கும் செக் வைத்துள்ளது. காரணம், இஸ்ரேல் சிறையில் உள்ள பாலஸ்தீனியர்களை விடுவித்தால் மட்டுமே தங்கள் தரப்பில் உள்ள கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள் என்றும், அக்டோபர் ஏழு தாக்குதல் நடத்தியதற்கு முக்கிய காரணமே பாலஸ்தீன் சிறை கைதிகள் விடுதலைதான் என ஹமாஸ் கூறி வருகிறது. எனினும் இந்த தீர்மானம் கேட்க நாதி இல்லாமல், கேள்வி கணக்கு இல்லாமல் தாக்கப்பட்டு வரும் அப்பாவி பாலஸ்தீனியர்களுக்கு கிடைத்த பெரும் நிவாரணம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதே நேரம் இந்த தீர்மானத்தை இஸ்ரேல் குறைந்த அளவுக்காவது மதிக்க வேண்டும்.